வள்ளி என்ற ஒரு இளம் யானை இருந்தாள். அவள் ஒரு அழுகிய மற்றும் சாம்பல் நிற கிராமத்தில் வாழ்ந்தாள். அங்கு இருக்கும் எல்லாமே, பூக்கள் கூட, ஒரே மாதிரியாகச் சாம்பல் நிறம்தான். ஆனால் வள்ளிக்கு ஒரு பெரிய கற்பனை சக்தி இருந்தது. அவளுக்கு வண்ணங்கள் மீது மிகுந்த விருப்பம். ஒரு நாள் காலை, ஒரு மரத்தின் கீழ் பழைய ஓவியக் கடிகையை வள்ளி கண்டாள். அதில் ஒரு குறிப்பு இருந்தது. நீ காணும் உலகத்தை ஓவியம் போடு. அவள் ஆச்சரியத்துடன் அந்தக் கடிகையை நீர்த்துளிகள், பூவின் இதழ்கள், கட்டைவண்டியின் இறக்கைகள் ஆகியவற்றில் தொட்டி ஓவியமிடத் தொடங்கினாள். அதிசயமாக, அவளது ஒவ்வொரு தாளிலும் வண்ணங்கள் உயிர் பெற்று மின்னத் தொடங்கின. அவள் மரங்களை வண்ணவரிசைகளில் ஓவியமிட்டாள், மேகங்களை பிங்க் சுழற்சி கோடுகளுடன் அலங்கரித்தாள், சாலைகள் மீது சந்தோஷமான புள்ளிகள் மற்றும் நட்சத்திரங்களை இழைத்தாள். மற்ற விலங்குகள் எல்லாம் ஓடி வந்து வியப்புடன் பார்த்தன. சற்றே பிறகு, வள்ளி ஒரு பெரிய வண்ண ஊர்வலத்தைக் கொணர்ந்தாள். அங்கு ஒவ்வொரு விலங்கும் தங்களுக்கு பிடித்த வண்ணங்களில் அலங்கரித்து வந்தார்கள். கிராமம் இனி சாம்பல் இல்லை, அது சிரிப்பு, மகிழ்ச்சி மற்றும் கற்பனைவாதத்தால் நெருப்பாக மின்னியது. இந்தக் கதையின் போதகம்: உங்கள் கற்பனை உலகத்தை வண்ணமயமாக மாற்றக்கூடும்.